Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், ஊத்தப்பம்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூட சாப்பிட்றக்கும் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றக்கும் ஒரு அருமையான சைடிஷ் ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது 2-3 நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. நம்ம எப்பயும் செய்கிற thakkali kurma, thakkali chutney வந்து கொஞ்சம் வித்தியாசமாக டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்திருக்கேங்க. அதில் காரத்துக்காக 5 வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். இந்த மிளகா நல்லா காரம், நான் 5 சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு இந்த மிளகா கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் சுடுதண்ணி விட்டு இதை 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. மிளகா நல்லா சாஃப்டாக ஊறி வரணும். இது ஊறிட்டுருக்கிற டைமில் இன்னொரு பவுலில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கிறேங்க. அதை சேர்த்துட்டு இதுலேயும் சுடுதண்ணி சேர்த்துட்டு இந்த புளியும் நல்லா சாஃப்டாக ஊறி வரணும். அந்த அளவுக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மிளகா புளி ரெண்டும் ஒரு 15 நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துருக்கிறேங்க. அதில் 15 நிமிஷம் ஊற வச்சுருந்த மிளகாயை சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம ஊற வச்சுருந்த புளியும் சேர்த்துக்கலாங்க. புளி வந்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற தக்காளிக்கு தகுந்த அளவுக்கு புளி எடுக்கணும். நீங்கள் எடுக்கிற தக்காளி ரொம்ப புளிப்பாக இருந்தால் புளி இதை விட கொட்டை பார்க்க அளவுக்கு எடுத்தனா போதும். புளிப்பு கம்மியாக இருந்தால் இந்த சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துக்கோங்க. புளி சேர்த்துனதுக்கப்புறமா அது கூட ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. தோலோடையோ தோல் நீக்கி எப்படி வேணால் சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அடுத்தது இது கூட சின்ன துண்டு பட்டையாக 2 துண்டு பட்டை சேர்த்துட்டு கூடவே ஒரு 3 கிராம்பு அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. பட்டை ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாம். அரை கிலோ தக்காளிக்கு நான் காமிச்சிக்கிற அளவுக்கு சின்ன துண்டு பட்டையாக 2 துண்டு பட்டை சேர்த்தனா போதும். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டோம்னா பட்டையோட மனம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்ததான் மிளகா ஊற வச்ச தண்ணி அது கூட சேர்த்துட்டு இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு சின்ன குழிக்கரண்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெயில் செய்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் சேர்க்கலாம். நல்லெண்ணெய் சேர்க்கும் போது நல்லா சுவையாகவும் இருக்கும். 2-3 நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமும் சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்கும். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மிளகா, புளி, பட்டை, கிராம்பு விழுதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு அது இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த வெங்காயத்தோடு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு நம்ம சேர்த்துனா லைட்டாக பிரிஞ்சு வரணும். அதோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்ச அளவு கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்கட்டும். அந்த டைமில் மிக்சர் ஜாரில் ஒரு 4 நாட்டு தக்காளி எடுத்து, மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு இது நல்லா கொதிச்சு நம்ம சேர்த்துன அந்த மிளகா பட்டை கிராம்போட பச்சை வாசனை போயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இது கூட ஒரு 4 நாட்டு தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியை எடுங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இந்த தக்காளி ஒரு முக்கால் திட்டு நல்லா வதங்கி வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு டைம் நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறமா இப்போ இந்த தக்காளி வதங்குற அளவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததான் இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தொக்கு உங்களுக்கு நல்லா செக்க செவேன்னு வரணும் அப்படின்னு இந்த டைமில் நீங்கள் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் தக்காளி ஒரு முக்கால் திட்டு நல்லா வெந்து வரட்டும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா ஒரு முக்கால் திட்டு அந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குங்க. ஒரு டைம் கலரி விட்டுட்டு பாருங்கள், தக்காளி பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரி நல்லா கொலைய ஒரு முக்கால் திட்டு நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்தது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்தாலே தக்காளி விழுது அது இது கூட சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே தக்காளி வதங்கும் போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ தக்காளி விழுது சேர்த்துனதுக்கப்புறமா இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். செக் பண்ணிட்டு ஒரு டைம் நல்லா கலந்துட்டு நம்ம சேர்த்துன தண்ணியெல்லாம் நல்லா இஞ்சி எண்ணெய் அப்படியே மேலே தளத்துலன்னு பிரிஞ்சு வரணும். நல்லா தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு சுருள சுருள வதங்கி வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். அதுக்கு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கணும். இப்போ 8 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துன எண்ணெய் எல்லாம் மேலே பிரிஞ்சு நல்லா அப்படியே சுருளை வதங்கி வந்திருக்கு. உங்களுக்கு இது விடவும் நல்லா திக்காக வேணும் அப்படின்னா இன்னும் 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு, சாதத்தோட சாப்பிட்றதுக்குலாம் அட்டகாசமாக இருக்கும். நம்ம எப்போ செய்கிற தக்காளி சட்னிலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக அந்த பட்டை கிராம்பு மணத்தோட அட்டகாசமாக இருக்குங்க. கடைசியாக இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் பிடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டு எடுத்திங்கன்னா அருமையான சுவையான thakkali thokku ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த thakkali thokku ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.